ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டுவிடும் என அதிமுகவின் பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த எம்பி கூறியுள்ளார். தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் செங்குட்டுவன். இவர் தற்போது OPS அணியில் உள்ளார். செங்குட்டுவன் அளித்துள்ள பேட்டியில், ஜெயலலிதா தலைமையில் பொற்கால ஆட்சி நடந்தது. அதன் பின்னர் OPS தலைமையில் காமராஜர் ஆட்சி நடைபெற்றது. தற்போது நடக்கும் ஆட்சி கூவத்தூர் ஆட்சி. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதால் எங்களுக்கு நஷ்டம் ஏதும் இல்லை. sasikalaவும் திமுகவினரும் பயன்பெறவே டாஸ்மாக் கடைகள் உள்ளது என கூறியுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் தமிழகத்தில் ஆட்சி கலையும் எனவும் எம்எல்ஏக்களில் பலர் OPS அணிக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.